வணக்கம். காவலர்கள் ஒழுங்காக பணி செஞ்சால் அவங்களுக்கு பணியிடை நீக்கம், இல்லை கவனக்குறைவாக எங்கேயாவது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கும் பணியிடை நீக்கம். இப்போ என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? காவலர்கள் எப்படி வேலை செய்யணும், எப்படி வேலை செய்யக்கூடாது அப்படின்னு டெய்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. அப்படி கொடுத்தாலும் அவங்க வாழ்க்கை அவங்க காப்பாற்றிக்க முடியும். சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்களா அந்த குடும்பத்துக்கு யார் சோறு போடுறது? இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இதை வந்து நம்ம எதிர்நிஜம் நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். ஒரு 3-4 தினங்கள் இருக்கும் அதுக்கு முன்னால் சென்னை மெரினா கடற்கரை பீச்சில் சாதாரணமாகவே மக்கள் வந்தாங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு மேலே போலீஸார் எல்லாத்தையும் அனுப்பிச்சிருவாங்க, கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடம் ஆட்கள் கூடுகின்ற இடம், சமூக விரோதிகள் வருவார்கள், ரவுடி பசங்க வருவானுங்க, திருடனுங்க வருவானுங்க, இதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் காவலர்கள் என்ன பண்ணுவாங்க, மகாபலிபுரமாக இருந்தாலும் சரி, பெசன்ட் நகர் பீச்சாக இருந்தாலும், சுற்றுலாத்தலங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே போலீஸார் மிகவும் கண்காணிப்போடு இருப்பார்கள், அமுச்சு விட்ருவாங்க, தொல்லை இருக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி நைட் ரவுண்ட்ஸ் வரும்போது கூட ரோட்டில் யாராவதுனா எதுக்கு போறீங்க, யார் நீங்கள், 12 மணிக்கு மேலே என்ன வேலை அப்படின்னு கேட்பாங்க. கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும். அதுக்கு தான் போலீஸ். நைட் ரவுண்ட்ஸ் போலீஸ் எதுக்கு வருது? நைட் ரவுண்ட்ஸ் போலீஸ் வருது அப்படின்னா யார் ரோட்டில் நடமாடணும் அப்படின்னா போலீஸ் அப்படின்னா திருடன், இவங்க தான் நடமாடணும். நல்லவன் நைட்டில் நடமாட மாட்டான். அப்போனா அவன் யார், என்ன வேலைக்கு போயிட்டு வரானா, ஐடென்டி கார்டு காட்டு போகணும், இதெல்லாம் போலீஸ் கேட்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு 10 மணிக்கு மேலே 2 ஜோடிகள் வந்து, 2 ஜோடிகள் ஒரு ஜோடி மெரினா பீச்சில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நைட் ரவுண்ட் சொல்கிறாரு ஒரு கான்ஸ்டபிள் வந்து, யார் நீங்கள், பொண்டாட்டி புருஷனா, காதலரா, என்ன இது கேட்கக்கூடாதா? போலீஸுக்கு கேட்பதற்கு அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அந்த அம்மா உடனே, நீ யார், எப்படி என்னை வந்து கேட்கலாம், எங்களை கேள்வி கேட்பதற்கு சட்டத்தில் இடமுண்டா, இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்புறம் பார்த்தா அந்த அம்மா வக்கீலுக்கு படித்தவங்களாம். இது எப்படி வக்கீலுக்கு படிச்சதுன்னு இப்போ தான் தெரியுது. அப்புறம் அவர் சரிம்மா அவங்க நல்லது தான் சொல்லிட்டு போயிட்டார். அதன் பிறகு தான் வாய் தகராறு ஆனா ஆச்சா என்னவோ தெரியல. அது அந்த அம்மா வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. வீடியோ எடுத்து போட்டதில் இவர் வந்து நீங்கள் போங்க, தயவு செஞ்சு இருக்காதீங்க, அப்புறம் நான் இல்லைம்மா போமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதை போடாத இவர் இது போங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு இல்லையா, அதை மட்டும் வீடியோ போட்டிருக்காங்க. அதை வீடியோ சமூக வலைதளங்களில் இதான உடனே உடனே போலீஸ் என்ன பண்ணுறாங்க, உயர் அதிகாரிகள் கான்ஸ்டபிள் கூப்பிட்டு கண்டித்து வாக்குமூலம் வாங்கி, நான் எந்த தப்பும் செய்யலை, ஏன் உட்காந்துருக்கிறீங்க, எதுக்கு உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டேன், வேறு எதுவும் தகாத வார்த்தை நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏற்புடையது அல்ல. நீங்கள் வந்து ராத்திரி நேரத்தில் உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னா இப்போதான் கள்ளக்காதல் யார் பொண்டாட்டி யார் பின்னாலும் போகலாமே, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டுடுச்சு, ஓகே. அதனால நீங்கள் பப்ளிக் பிளேஸில் உட்காந்து எதுவும் பண்ணக்கூடாது, அது போலீஸ் கேட்பாங்க. நீங்கள் ரூம் போட்டு பேசிக்கங்க.
பீச்சில் உட்காந்து பேசாதீங்க, ரூம் போட்டு பேசுங்க. பீச்சில் உட்காந்து பேசுனா அது பொது இடம், போலீஸ் கேட்கும். நாளைக்கு எவனாவது ஒருத்தன் செயின் எடுத்துன்னு போட்டான், கழுத்து எடுத்து போயிட்டான், யார் பொறுப்பு? போலீஸ் தானே பொறுப்பு. அப்போ இதே போலீஸை அரெஸ்ட் பண்ணுவாங்க போலீஸ் அதிகாரிகள். அது யார் பொறுப்பு? காவலர்கள் பொறுப்பு. கேட்பாங்க. நைட் ரவுண்ட்ஸ் வர போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும், யாராக இருந்தாலும் சரி. ஈவன் ரிப்போர்ட்டராக இருந்தால் கூட சரி, நான் நைட் டியூட்டி பார்க்குறேங்க, இந்த பாருங்க கார்டு அப்படின்னு காமிச்சா போலீஸ் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் ஏடா கூடமா பேசினா பிடிக்க தான் செய்வாங்க. அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். அவங்க கேட்குற ஆதாரத்தை நீங்கள் காமிக்கணும். பகல் நேரத்தில் கேட்க போகிறதில்ல, நைட் நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தால் நிச்சயமாக கேட்பாங்க. அதுவும் கடற்கரை ஓரம் ஒருத்தன் வந்து அடிச்சு அவனை தூக்கி போட்டு பொண்ணை தூக்கி போட்டு என்ன பண்ணுவீங்க? அப்போ போலீஸ்கிட்ட வருவீங்கல்ல. அப்போ நைட் ரவுண்ட்ஸ் பீட் ஆஃபீஸர் யார் கேட்பாங்க, கோவிந்தசாமி முனுசாமி, சஸ்பெண்ட் பண்ணு அப்படிம்பாங்க போலீஸ். இதை கேட்டாலும் போலீஸுக்கு ஆபத்து, கேட்கலனாலும் போலீஸுக்கு ஆபத்து. அப்போ போலீஸை என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? நைட் ரவுண்ட்ஸை வராமல் விட்டுலாமா? ஒரு நாள் போலீஸ் நைட் ரவுண்ட்ஸ் வராமல் விட்டால் அந்த நாடு எப்படி ஆடும் தெரியுமா? கெட்டு குட்டி சோறு கேவலமாகி போடும். இதே வாயி வேற மாதிரி பேசும். புரியுதுங்களா? அதனால சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வந்துடுச்சுன்னா உடனே இந்த போலீஸ்காரங்களுக்கு அப்படியே அல்வா துண்டு மாதிரி உடனே அந்த ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணிடுறது, என்கொயரி போகிறது, எல்லாம் பண்ணுறது. ஆனால் டிஎஸ்பியோ எஸ்பியோ ஐஜியோ பண்ணால் கண்டுக்க மாட்டாங்க. ஆக கடைநிலை ஊழியனாக இருக்கின்ற போலீஸ் கான்ஸ்டபிள் உங்களுக்கு அடிமைகளாக வேலை பார்க்கிறார்கள். அவர் வந்து ஒரு மனுஷனாக நீங்கள் நினைக்கிறது இல்லை. அதான சமூக வலைதளத்தில் இருக்கிறவங்க அவன் வந்து வாயில் அசிங்கமாக வருது, புரியுதுங்களா? அவங்க வந்து அந்த அந்த தொழிலை வந்து காசாக்கணும்னு பார்க்குறாங்க. விபச்சார தொழிலை விட மோசமான தொழில் இது. கண்டதான் ஏற்றிடுவாங்க. அதை நீங்கள் கேட்டு உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்களா சொல்லுங்க? ஆக சமூக வலைதளங்களுக்கு நீங்கள் எப்போ கட்டுப்பாடு வலிக்கிறீங்களோ, கட்டுப்பாடு வழங்குறீங்களோ, அப்போதான் இந்த சமூக வலைதளங்களில் வருகின்ற படங்கள், வீடியோக்கள் இதெல்லாம் கட்டுப்படும். அப்படி இல்லைன்னா இது போன்றவங்க கேள்வி மேலே கேள்வி கேட்டு கும்பல் கும்பலாக உட்காந்து நாட்டை குட்டி சோறு ஆக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? சீர்தூக்கி பார்க்க வேண்டும் யார் மீது தவறு என்று. காவல் அதிகாரிகள் யோசிக்க மாட்டேன்றீங்க, கான்ஸ்டபிள் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எந்த முகாந்திரமும் இல்லாத பண்ணிருக்கீங்க. இது நியாயம் கிடையாது. புரியல? அவருடைய பணியை அவர் செய்திருக்கார். அதனால சமூக வலைதளங்கள் வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் நான் கூட வீடியோ போடுறேன், எவ்வளோ வீடியோ போடுறேன், நடவடிக்கை எடுங்க. எவ்வளோ எஸ்பிங்க ஐஜிங்க அயோக்கியதனம் பண்ணுறாங்க, நான் பேசியிருக்கேன், நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? அப்போ உங்களுக்கு தேவை என்றால் எடுக்க மாட்டீர்கள், உங்களுக்கு தேவையில்லை என்றால் நடவடிக்கை எடுப்பீர்கள். இது வந்து சரியான போக்கல்ல, காவல்துறைக்கு அழகல்ல. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.